AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சங்கத்தில் உள்ள திதியில் உள்ள பஞ்சமி திதியை பற்றி பார்ப்போம். பஞ்ச என்றால் ஐந்து என்று அர்த்தம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து ஐந்தாவது நாள் பஞ்சமி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் பஞ்சமியை சுக்கிலபட்ச பஞ்சமி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பஞ்சமி தினம் கிருஷ்ணபட்ச பஞ்சமி என்றும் அழைக்கப்படுகிறது. பஞ்சமி திதி என்பது ஒரு மகத்தான திதியாகும். இந்த திதி பூர்ணா திதி என்ற வகையின் கீழ் வருகிறது. பஞ்சமி திதி சனிக்கிழமையில் விழும்போது மிருத்யு யோகத்தை உருவாக்குகிறது. இது அசுப யோகங்களில் ஒன்று. வியாழன் பஞ்சமி திதி சித்த யோகத்தை உருவாக்குகிறது. இந்த நாளில் ஆரம்பித்த வேலைகள் இனிதே முடிவடையும். இரண்டு பட்சங்களின் பஞ்சமி அன்று சிவபெருமானை வழிபடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பஞ்சமி திதியில் செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றி பார்ப்போம். பஞ்சமி திதியில் சுப காரியங்களைச் செய்யலாம். கடன் வாங்குவதைத் தவிர அனைத்து வகையான பணிகளையும் இந்த திதியில் செய்யலாம். இது நாகத்தேவரின் நாளாகும். இந்த நாளில் வாகனம் வாங்குதல், புதிய தொழில் தொடங்குதல், விஷத்தை முறித்தல், மருத்துவம் செய்தல், அறுவை சிகிச்சை செய்தல் மற்றும் எல்லாவித சுபகாரியங்களையும் செய்யலாம். சீமந்தம் செய்வதற்கு சிறந்த திதி பஞ்சமி திதியாகும். இந்த நாளில் மருந்துகள் சாப்பிட நோய்கள் விரைவில் மறையும். எதிரிகளின் மீது கொடுக்கப்பட்ட வழக்கை பற்றி பேசலாம் அல்லது அதற்கு உண்டான செயல்களை செய்யலாம். இதன் அதிதேவதை நாகம் என்பதால் இது நாக வழிபாட்டுக்கு உகந்த திதியாகும். நாக தோஷம் உள்ளவர்கள் இந்த திதியில் நாகத்தை, அதாவது நாக சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் நாக தோஷம் விலகும். நாக பஞ்சமி மிக விசேஷமானது. எல்லா சுப காரியங்களையும் செய்ய ஏற்ற திதியாகும். குறிப்பாக சீமந்தம் செய்ய உகந்த திதியாகச் சொல்லப்பட்டிருக்கிறது. விஷ பயம் நீங்கும். இந்த திதியில் புற்று வழிபாடு செய்வது சிறப்பு. கோவில் சம்பந்தமான சுப காரியங்களை செய்ய ஏற்ற திதி ஆகும். யாத்திரை, உபநயனம், திருமணம், தேவதைகளை பிரதிஷ்டை செய்தல் மற்றும் சாந்தி கர்மங்கள் செய்யலாம். பஞ்சமியில் செய்யப்படும் எல்லா செயல்களும் வெகு காலம் நிலைத்து நிற்கும். பஞ்சமி திதி வழிபாட்டை பற்றி பார்ப்போம். பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபட்டு வரலாம். பஞ்சமி திதியன்று பஞ்சமி தீப வழிபாடு செய்யலாம். பஞ்சமி சக்தி தேவியை வழிபாடு செய்தால் எல்லா நன்மையும் உண்டாகும். பஞ்சமி திதி வரும் தினத்தன்று குத்துவிளக்கில் பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி வழிபட வேண்டும். நம்முடைய வேண்டுதல்களை மனதில் நினைத்து ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமஹ என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லி கற்கண்டு மற்றும் பழம் வைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். இதை செய்து வருவதன் மூலம் ஏவல், பில்லி, சூனியம் போன்றவைகளால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த கடன் தொல்லை, வறுமை போன்றவை ஒழியும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என எந்த பஞ்சமி திதியிலும் விரதம் இருந்து வழிபடலாம். நாக பஞ்சமி பற்றி பார்ப்போம். ஆவணி மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமியை நாக பஞ்சமி அல்லது கருட பஞ்சமி என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நாகங்களுக்கு பால் மற்றும் மஞ்சள் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்தால் அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். இந்த நாளில் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிப்பதால் சர்ப்ப தோஷம் விலகும். ருத்ராபிஷேகம் செய்வதால் சிவனின் அருள் கிடைக்கும். நாகராஜ் துதியை நாக பஞ்சமி மட்டுமின்றி அனைத்து நாட்களும் காலை மாலை இருவேளையும் மூன்று முறை சொல்லி வந்தால் நாக தோஷங்கள் விலகும். பஞ்சமி திதிக்கான திதிசூன்ய ராசிகள் மிதுனம் மற்றும் கன்னி ஆகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பஞ்சமி திதி அன்று முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது.
அடுத்ததாக பஞ்சமி திதிக்கான தெய்வங்களையும் நித்யா தேவிகளையும் பற்றி பார்ப்போம். வளர்பிறை பஞ்சமி திதிக்கான தெய்வங்கள் திரிபுரசுந்தரி, நாகர் மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிக்கான தெய்வங்கள் இந்திரன், நாக தேவதைகள் ஆவார்கள். வளர்பிறை பஞ்சமி திதிக்கு உரிய நித்யா தேவி வன்னிவாசினி நித்யா மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிக்கு உரிய நித்யா தேவேரி நீலபதாகா நித்யா. வளர்பிறை பஞ்சமி திதி அன்று சொல்ல வேண்டிய வனிவாசினி நித்யா மந்திரம் ஓம் வனிவாசினி வித்மகே சித்திப்பிரதாயை தீமகி தன்னோ நித்யா பிரசோதயா. தேய்பிறை பஞ்சமி திதி அன்று சொல்ல வேண்டிய ரீ நீலபதாகா நித்யா மந்திரம் ஓம் நீலபதாகாயை வித்மகே மகா நித்யாயை தீமகி தன்னோ தேவி பிரசோதயா. வனிவாசினி நித்யா மந்திரத்தை சொல்லி வழிபட நோய் தீரும். பூரண உடல் நலத்துடன் உலக இன்பங்களை பூரணமாக அனுபவிக்க இயலும். ரீ நீலபதாகா நித்யா மந்திரத்தை சொல்லி வழிபட எடுத்த காரியங்களில் வெற்றி, தேர்வுகளில் முதன்மை பெறலாம். அடுத்ததாக பஞ்சமி திதியில் பிறந்தவர்களின் பொது பலன்களை பற்றி பார்ப்போம். பஞ்சமியில் பிறந்தவர்கள் பொன் ஆசை உடையவர்கள், துயரத்தில் மூழ்கியவர்களாகவும், வேதாகமங்களை ஆராய்ச்சி செய்பவர்களாகவும், நுட்ப தேகமுடையவர்களாகவும், பெண்களின் மீது விருப்பமுடையவர்களாகவும், மண்ணாசை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். புத்திசாலியாகவும் நீண்ட நாள் வாழக்கூடிய ஆயுளை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். பல நேர்மறையான குணங்களை பெற்றிருப்பார்கள். சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த திதியில் பிறந்தவர்கள் நாகக்கடவுளை வழிபடுதல், பாம்புகளை பராமரித்தல் மிகவும் நல்லது. இந்த திதியில் பிறந்தவர்கள் வேத ஆராய்ச்சி உடையவர்கள், எதிர்பாலினத்தின் மேல் அதிக பிரியமுள்ளவர்கள், சிறிது ஜத்தனம் உடையவர்கள், கலைகளின் மேல் ஆர்வம் உள்ளவர்கள், எதையும் நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், கற்பனை வளம் அதிகம் உடையவர்கள், இரக்கம் மற்றும் கருணை உள்ளம் கொண்டவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்திப்பார்கள். வீடு மனையோகம் கொண்டவர்கள். இவர்கள் பல நேர்மறையான குணங்களை பெற்று இருப்பார்கள். இவர்கள் அழகாக இருப்பார்கள். பொறுமை மிக்கவர்கள், தன்னை நாடி வருபவர்களிடத்து அன்புடையவர்கள், கவிஞர்கள் மற்றும் கருணையால் புகழ்பெற்ற வரலாறு உடையவர்கள். நன்றி, வணக்கம்.